ப்ரோ, ஃபிஷ்ஷை பச்சையா சாப்பிடுங்க. எது?
டாஸ்க்குக்காக வந்திருக்கோம். நண்பர் வந்து நடு ரோட்டில் குளிக்கிறேன்னு பெட்டு கட்டியிருக்காரு. 10 ரூபா நான் இப்போ அவருக்கு பே பண்ண குளிச்சிட்டாரு அவரு சொன்ன மாதிரி.
ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி என்பதைப் போல லைக்குக்காக எந்த எல்லைக்கும் செல்லும் இந்த இளைஞர் நடு ரோட்டில் ஸ்கூட்டியில் இருந்தபடியே குளியல் போட போலீசார் அபராதம் விதித்து போ ராஜா போ என வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர்.
நண்பா, இன்னைக்கு ஒரு டாஸ்க்குக்காக வந்திருக்கோம். நண்பர் வந்து நடு ரோட்டில் குளிக்கிறேன்னு பெட்டு கட்டியிருக்காரு. 10 ரூபா நான் இப்போ அவருக்கு பே பண்ண குளிச்சிட்டாரு அவரு சொன்ன மாதிரி.
Erode மாவட்டம் வெள்ளோடு பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன். பிஇ படித்து முடித்துவிட்டு பஜாஜ் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் இவர் லைக்குக்காக எந்த டாஸ்கையும் அசால்ட்டாக செய்து இன்ஸ்டாவில் பதிவிடுவது வழக்கம். மளிகை பொருட்கள் விற்பனை செய்யும் கடைக்கு சென்று பில் போடுவதற்கு முன்பாகவே குளிர்பானம் வாங்கி குடித்துவிட்டு பின்னர் பில் போடுவது, வாசனை பொருட்களை விலை கொடுத்து வாங்காமல் அதனை சட்டையில் அடித்து பரிசோதனை செய்வது, நடிகர் Vijay சேதுபதியைப் போல டீயில் உப்பு போட்டு குடிப்பது என டாஸ்கில் பின்னி பெடல் எடுப்பார். நடுராத்திரி 12 மணிக்கு கிணற்றில் குதிப்பது, கூல்ட்ரிங்க்ஸை சூடு பண்ணி குடிப்பது என சமத்தாக பல டாஸ்குகளை செய்து முடித்த பார்த்திபனை ஹோட்டல் ஒன்றுக்கே சென்று இப்பகுதியில் உள்ள நல்ல ஹோட்டல் எது என நண்பர்கள் சிலர் கேட்க வைத்தனர். நல்ல வேளை அந்த டாஸ்கின் போது ஹோட்டல் ஊழியர்கள் பார்த்திபனை அடிக்காமல் விட்டார்களே.
ப்ரோ, ஹோட்டலுக்கு போயிட்டு இங்க நல்ல ஹோட்டல் எங்க இருக்குன்னு கேளுங்க. நான் போனா சாதாரண ஹோட்டலுக்கு போக மாட்டேன், வாங்க கூட்டு போறேன். ப்ரோ ப்ரோ இங்க ஏதாவது நல்ல ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? நல்ல ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்ற
பாரு ப்ரோ, கொஞ்சம் பாரு ப்ரோ என்ற நக்கல் டயலாகோடு ஒரு பக்க மீசையை எடுத்த பார்த்திபன் சமைக்காத மீனை சாப்பிட்டு டாஸ்கில் நேர்மையை காட்டினார். டாஸ்கிற்காக ஒரு நாள் இரவு முழுவதும் சாலையில் படுத்து தூங்கிய பார்த்திபன் பெட்ரோல் பங்கில் வெறும் 10 ரூபாய்க்கு பெட்ரோலும் போட்டு மிரள வைத்தார். அது மட்டுமா, எரியுமே என வருத்தப்படாமல் மீசையில் சாம்பார் பொடியை தடவி நண்பர்களின் கோரிக்கையை நிறைவேற்றினார். நாம் சாப்பிடும் பிஸ்கட்டை நாய் சாப்பிடலாம், ஆனால் நாய் சாப்பிடும் பிஸ்கட்டை நாம் சாப்பிட முடியாது என கடையில் உள்ள சிறுமி எடுத்து கூறியும் டாஸ்கிற்காக நாய் பிஸ்கட்டை கூட சாப்பிட்டார் பார்த்திபன். இத்தனை டாஸ்கையும் கன கச்சிதமாக செய்து முடித்த பார்த்திபனை வம்பில் மாட்டிவிடுவதற்காகவே நடு ரோட்டில் குளிக்கும் டாஸ்கில் இழுத்து விட்டனர் இன்ஸ்டா ஃபாலோயர்ஸ்.
நண்பா, இன்னைக்கு ஒரு டாஸ்க்குக்காக வந்திருக்கோம். நண்பர் வந்து நடு ரோட்ல குளிக்கிறேன்னு பெட்டு கட்டியிருக்காரு. 10 ரூபா நான் இப்போ அவருக்கு பே பண்ணோம். குளிச்சிட்டாரு அவரு சொன்ன மாதிரி.
சொன்ன சொல் மாறாத பார்த்திபனும் பக்கெட்டில் தண்ணீரோடு ஸ்கூட்டியில் சென்று Erode பன்னீர்செல்வம் பூங்கா போக்குவரத்து சிக்னலில் குளிக்கத் தொடங்கினார். சாலையில் சென்ற அத்தனை பேரும் பார்த்திபனையே வெறித்து பார்க்க போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று டாஸ்க் மன்னன் பார்த்திபனுக்கு 3500 ரூபாய் அபராதம் விதித்தனர். போலீசார் அபராதம் விதித்து பாடம் புகட்டிவிட்டனர். இனியாவது பார்த்திபன் சல்லி காசுக்கு பெறாத இந்த டாஸ்கையெல்லாம் விட்டுவிட்டு பிழைப்பை பார்ப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.